நிறைய பேர் கேட்ட மாதிரி வெறும் 1,25,000 ரூபாய்க்கு வண்டி கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் சூப்பர் கண்டிஷன்ல. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வெறும் 1,25,000 ரூபாய்க்கு இப்படி ஒரு வண்டியா? வண்டியில என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏசி ஒர்க்கிங், எஃப்சி 2029 வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல தாங்க இருக்கு. அது மட்டும் இல்ல, ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. நாலு டயருமே பாத்தீங்கன்னா ஒரு 80% அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். அவுட்டர் லைன், பாடி அவுட்டர் லைன் அவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு. மேஜரா எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. இன்டீரியர் அவ்வளோ ஒரு நீட்டா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, ஆடியோ சிஸ்டம் எல்லாமே சூப்பரான குவாலிட்டியில இருக்கு. நாலு window, power window, power steering, இப்படி எல்லா ஆப்ஷனுமே வண்டியில வந்துருங்க. பட்ஜெட் வெறும் 1,25,000 ரூபாய்க்கு தான் கொடுக்க போறோம். வண்டியை பத்தின டீடைல் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் இதே போல லோ பட்ஜெட்ல தரமான வண்டிகளை நீங்க பை பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இன்னைக்கு நம்ம அப்படி என்ன வண்டி பார்க்க போறோம்னா சவர்லெட்ல ஏவியோங்க. வண்டி அவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு. எடுத்து அப்படியே ட்ரை பண்ணலாம், அந்த ஒரு குவாலிட்டியில தான் இருக்கு. அதுவும் எங்க திருநெல்வேலி ஆர்டிஓ ரிஜிஸ்ட்ரேஷன்ல உள்ள வண்டிங்க. வண்டியோட அவுட்டர் குவாலிட்டியை பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நீட்டா இருக்குங்கிறது. வண்டியில மேஜரா எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டியில நாலு டயருமே பாத்தீங்கன்னா ஒரு 80% அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. இன்டீரியரும் அவ்வளோ ஒரு நீட்டா இருக்குங்க. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. ஃப்ளோர் மேட், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே வண்டியில போட்டுக்கிறாங்க. ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் வியூ காமிக்கிறோம் பாருங்க. நாலு window, power window, power steering, அது மட்டும் இல்ல ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வண்டியில இருக்கு. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்குங்க. சென்ட்ரல் லாக் எல்லாமே வண்டியில வந்துரும். எடுத்து நீங்க அப்படியே ட்ரை பண்ணலாம், அந்த ஒரு குவாலிட்டியில தான் இந்த வண்டி வந்திருக்கு. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2007 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தாங்க இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம Santhu Vikki Cars சொல்ற பிரைஸ் வெறும் 1,25,000 ரூபாய் தான். அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki Cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram, Tenkasi மாவட்டம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.